Mahanadi சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம குமரனை போ குமரன் வந்து விஜயை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பசுபதி வந்த உடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ராகினி இருந்துட்டு நான் தான் காவேரியை எங்கள் அப்பா வர சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது வாங்கப்பா நான் தான் சொன்னேன், அதனால தான் என் அப்பா இங்கே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்ன நீங்கள் அங்கேயே நின்றுருக்கீங்க, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தால் உங்களை ஒரே விட்டு வெட்டுவனு இதோன்னு சொன்னாங்களே இந்த அம்மா, இவங்க கிட்டேருந்து நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பொண்ணுங்களை அப்படி வளர்த்துருக்கேன் இப்படி வளர்த்துருக்கேன்னு சொல்லி கடைசியிலே இவ்வளோ கேவலமான ஒரு காரியத்தை பண்ண வச்சிருக்கே, இதுதான் உன்னுடைய வளர்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சாரதாலாம் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விஜய் இருந்துட்டு இது எங்கள் குடும்ப விஷயம், நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எது குடும்ப விஷயம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதோ நிற்கிறாங்களே, இது என் பொண்ணோட வாழ்க்கை, நான் தான் கேட்கணும், நீ மரியாதையாக வெளியே போ, நீ யாரான்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அப்போ எங்கே போச்சு உங்கள் குடும்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா
நாங்கள் கோபுரத்தில் வச்சுருந்தோம், ஆனால் இப்போ நீங்கள் அந்த இடத்துல இல்லை, இதுக்கு மேலே நீங்கள் என்ன சொன்னாலையும் நாங்கள் கேட்குறதாவும் இல்லை, இந்த கேவலமான ஒன்று ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையே இல்லை, வாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இருந்துட்டு காவேரியும் விஜயும் பிரித்து அங்கேருந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. க விஜய் இருந்துட்டு எவ்வளவோ தடுக்க பார்க்குறாங்க, ஆனால் சாரதா கேட்குற மாதிரி இல்லை, காவேரியை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ராகினி பசுபதின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இந்த தடைகளை மீறி ரா விஜயும் நம்ம காவேரியும் எப்படி ஒன்று சேர போகிறாங்கன்னு இதை வரை போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.